அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சக்திக்கு 9 ராத்திரி, அதுவே நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. சிவனுக்கு ஒரே ராத்திரி, அது மகா சிவராத்திரி என்றும் அழைக்கப்படுகிறது. சிவ பக்தர்களால் கடைபிடிக்கப்படும் விரதங்களில் மிகவும் முக்கியமானது சிவராத்திரி விரதமாகும். மகா சிவராத்திரி நாளின் சிவாலயங்களின் 4 கால பூஜைகளில் என்னென்ன அபிஷேகம் நடக்கும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் கிருஷ்ண பட்ச சதுர்த்தி என்று வருவது மகா சிவராத்திரி. மற்ற எல்லா சிவராத்திரிகளை விடவும் இதுவே சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து சிவாலயத்தில் நடைபெறும் 4 கால பூஜைகளிலும் வழிபாடுகளிலும் போது லிங்கத்தை தரிசனம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் ஆலால விஷத்தை உண்டு மயங்கி விழுந்தபோது சிவபெருமானை தேவர்கள் பூஜித்த காலம் சிவராத்திரி என்றும் அழைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிரளய காலத்தில் உலகம் முழுவதும் அழியாமல் இருக்க இந்த அகிலத்தின் அன்னையான அகிலாண்டேஸ்வரி ஈசனை சிவராத்திரி என்று 4 ஜாமத்திலும் பூஜை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் மகா சிவராத்திரி நாளில் பல மலர்களாலும் வாசனை திரவியங்களாலும் அபிஷேகம் செய்ய முடியாதவங்க தண்ணீரும் வில்வ இலையும் வைத்து சர்வேஸ்வரனுக்கு படைத்து வெல்லம் பச்சரிசியும் நெய்வேத்தியமாக படைத்து வணங்க வேண்டும். ஓம் நமச்சிவாயா அல்லது ஹரஹர மகாதேவா என்ற மந்திரத்தை உச்சரித்தாலே சகல நன்மைகளும் தருவார் சிவபெருமான் என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று இரவில் உலகில் உள்ள எல்லா சிவலிங்கங்களிலும் சிவன் தோன்றுகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் 4 கால பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறுகின்றன. இதில் பங்கேற்று இறைவனை வழிபடுவது ரொம்பவே நல்லது. அதே போல் சிவராத்திரி நாளில் சிவாலயம் சென்று பஞ்சராஷ்டிரம் அல்லது சிவநாமத்தை உச்சரிக்க வேண்டும். மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து சிவாலயத்தில் நடைபெறும் 4 ஜாம பூஜைகளிலும் வழிபாடுகளின் போது லிங்கத்தை தரிசனம் செய்வது ரொம்பவே முக்கியமாகும். மகா சிவராத்திரியின் போது இரவு 4 கால பூஜைகள் செய்யப்படுகின்றன. அந்த 4 கால பூஜைகளிலும் சிவலிங்கத்துக்கு விசேஷமான அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன என்று சொல்லலாம். முதல் கால பூஜை இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. இந்த முதல் கால பூஜை படைக்கும் தேவன் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த கால பூஜையில் பஞ்ச கவ்யத்தால் பசும்பால், பசுந்தயிர், பசு நெய், கோமியம், கோசானம் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்தும் தாமரை பூவால் அர்ச்சனையும் அலங்காரம் செய்து பாசிப்பருப்பு பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை ரிக் வேத பாராயணத்துடன் நடைபெறுகின்றன.
இந்த காலத்தில் விரதமிருந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தால் நம் பிறவி கர்மாக்களிலிருந்து விடுபட்டு நல்ல பலன்களை அடையலாம் என்றும் சொல்லலாம். இரண்டாம் கால பூஜை இரவு 10:30 மணிக்கு தொடங்குகிறது. இந்த இரண்டாம் கால பூஜை காக்கும் தேவன் விஷ்ணு சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு சாற்றியும் வெண்பட்டு ஆடை அணிந்தும் அலங்காரம் செய்தும் அர்ச்சனைகள் செய்தும் சிவப்பு பாயாசம் நெய்வேத்தியமாக படைத்து நல்லெண்ணெய் தீபத்துடன் இரண்டாவது கால பூஜைகள் யஜர்த வேத பாராயணத்துடன் நடைபெறுகின்றன. இந்த காலத்தில் விரதமிருந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்வதால் தன தானிய சம்பத்கள் சேரும் என்றும் சொல்லப்படுகிறது. மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு 12 மணிக்கு தொடங்குகிறது. இந்த பூஜை சக்தியின் வடிவமான அம்பாள் சிவபெருமானுக்கு செய்யப்படும் பூஜையாகும். இந்த காலத்தில் தேன் அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலைகளை கொண்டு அலங்காரம் செய்தும் சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும் ஜாதி மல்லி பூவை கொண்டு அர்ச்சனைகள் செய்து எள் அன்னம் நெய்வேத்தியமாக படைத்து இலுப்பை எண்ணெய் தீபத்துடன் சாம வேத பாராயணத்துடன் பூஜைகள் முடிவடைகின்றன. இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்னவென்று பார்த்தால் இது லிங்கோத்பவ காலம் என்றும் இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி அன்னரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வாராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலமாகும். இந்த காலத்தில் விரதம் இருந்து பூஜை செய்வதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நான்காம் கால பூஜை அதிகாலை 4:30 மணிக்கு தொடங்குகிறது. இந்த நான்காவது கால பூஜையில் 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. குங்குமப்பூ சாற்றி கரும்பு சாறு பால் அபிஷேகம் செய்தும் நந்தியாவட்டை பூவால் அலங்காரமும் அர்ச்சனையும் செய்து அதர்வன வேத பாராயணத்துடன் சுத்தன்னம் நெய்வேத்தியமாக படைத்தும் தீப தூப ஆராதனைகளுடன் 18 வகை சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் செய்யப்படுகின்றன. இந்த மிக உயர்வான இந்த மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக அனைத்து விதமான செல்வங்களும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் தெரிந்தோ தெரியாமலோ கூட எவர் ஒருவர் சிவராத்திரி நாளில் கண் விழித்து இருக்கிறாரோ அவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போலவே மகா சிவராத்திரி நாளில் சிவன் கோவில்களுக்கு சென்று 4 ஜாம பூஜைகளில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாகவும் தான தர்மங்கள் செய்தும் சிவபெருமான் புகழ் பாடியும் சிவபுண்ணியம் அடையலாம் என்றும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான், சூரியன், சந்திரன், யமன், அக்னி, குபேரர் போன்றவர்களும் மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானுக்கு பூஜை செய்து பலன்களை அடைந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
அதே போல பிரம்மதேவன் மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்ததால் சரஸ்வதி தேவி பிரம்மதேவருக்கு மனைவியாக அமைந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ஸ்ரீ மகாவிஷ்ணு இந்த சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்ததால் தான் சக்கர யுகத்தை பெற்றார் என்றும், அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ மகாலட்சுமியை மனைவியாக அமைந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து சிவ பூஜை செய்வது ரொம்பவே நல்லது. இரவு முழுவதும் கண் விழித்து கோவில்களில் விடிய விடிய நடக்கும் சிவ பூஜைகள், அபிஷேகங்களிலும் யாகம் ஆகியவற்றில் கலந்து கொள்வதால் தெரியாமல் செய்த பாவங்கள் மட்டுமின்றி வாழ்வில் தெரிந்து செய்த பாவங்களும் நீங்கி அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் கண் விழித்து சிவபெருமானை வணங்கும் பொழுது நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானை கொண்டாடும் திருவிழா என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அது சிவபெருமானுக்குரிய பெரிய இரவு என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் இறைவனுக்கு 4 ஜாம பூஜைகள் செய்யப்படுகின்றன. ஒவ்வொரு ஜாம பூஜையின் போது அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி அன்று பஞ்சராஷ்டிர மந்திரம் உச்சரிப்பதால் மற்ற நாட்களை விட 100 கோடி முறை பஞ்சராஷ்டிரம் செய்த பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போலவே சிவன் ஆலயத்துக்கு மாலை 6 மணிக்கு குளித்து முடித்து விட்டு புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு கோவிலுக்கு செல்ல வேண்டும். கோவிலில் அமைதியாக ஒரு இடத்தில் உட்கார்ந்து சிவ சிந்தனைகளை செய்தாலே போதும். சிவபெருமானை நினைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி சொல்ல வேண்டிய மந்திரம் சிவாய நம ஓம் என்ற மந்திரத்தை சொல்வது ரொம்பவே நல்லது. சிவபெருமானின் கருணையை பெறவும் தியானத்திற்கு நன்றி செலுத்த வேண்டிய நேரம் இந்த மகா சிவராத்திரி நாளாகும். சிவபெருமானின் அருளை பெறவும் அவரது இருப்பை பகிர்ந்து கொள்ளவும் மகா சிவராத்திரி கொண்டாடப்பட்டு வருகிறது. சிவபெருமானின் சிறந்த இரவு என்றும் அழைக்கப்படுகிறது. மகா சிவராத்திரி நாள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிவ பக்தர்களால் உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் கொண்டாடப்படுகிறது என்று சொல்லலாம். சிவராத்திரி விரத முறைகள் 5 வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. அவை 1 நித்திய சிவராத்திரி, 2 மாத சிவராத்திரி, 3 பட்ச சிவராத்திரி ஆகும், 4 யோக சிவராத்திரி, 5 மகா சிவராத்திரி என்றும் 5 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. சிவபெருமான் மும்மூர்த்திகளின் ஒருவராவார். இந்து திரித்துவத்தில் அழிக்கும் கடவுளாகவும் பார்க்கப்படுகிறார். முதல் ஜாம பூஜையில் எம்பெருமான் சோமஸ்கந்தர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். சிவன், முருகன், உமாதேவி இவர்கள் மூவரையும் சேர்ந்து வழிபடுவதே சோமஸ்கந்தர் என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டாம் கால பூஜையில் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். மூன்றாம் கால பூஜையில் கருவறையின் பின்புறம் இருக்கக்கூடிய லிங்கோத்பவரை தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லது. நான்காம் கால பூஜையில் ரிஷப வாகன சிவபெருமானை சந்திரசேகராக தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லது.
இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயன்ற வாசகத்தை பதிவிடுங்க.